இந்திய திருநாட்டில் பெண்கள் போற்றப்பட வேண்டியவர்களாகவும் பாதுகாக்கப்பட வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நம்மால் ஒத்துக்கொள்ள முடியாது என்றுதான் நான் கூறுகிறேன். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம் என்று பாரதிகள் கூறினார். பாரதி ஒரு வரியில் குறிப்பிட்டுள்ளார். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதனால் உங்களுக்கு என்ன அவமானம் என்று தான் கேட்கிறேன். பெண்கள் சாதிக்காத துறைகள் என்னவென்று சொல்ல முடியுமா என்று கேட்டால் பெண்கள் அனைத்து துறைகளிலும் சாதித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்று சுதந்திர போராட்ட வீரர்கள் வரையில், விமான வெளி வீரர்கள் வகையில், மண்ணியலிலும் விண்ணியலிலும் என அனைத்து துறைகளிலும் சாதனை படைத்தவர்கள் பெண்களாகவே இருக்கிறார்கள். இருந்திலும் பெண்களின் குரல் ஒன்றாகவே உள்ளது. எங்களுக்கு நாடாள உரிமை வேண்டாம், நடமாடும் உரிமையை தாருங்கள் என்று தான் கேட்கிறார்கள். நடமாடும் உரிமையா? ஒரு பெண் கழுத்தின் நகைகளுடன் என்று இரவில் தனியாக நடந்து வருகிறாளோ அப்பொழுது அவளுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கும். பெண்களுக்கு சுதந்திரம் வழங்காத நாடு சுபிட்சமடையாத ஐயா என்று காந்தியடிகள் ஒரு வரியில குறிப்பிடுகிறார். பெண்களுக்கு சுதந்திரம் வழங்காத நாடு சுபிட்சம் அடையாது. ஒரு நாடு சுதந்திரம் பெற்றா அந்த நாட்டில் எல்லாமே சுதந்திரம் பெற்றிருக்கணும். ஆண்கள், பெண்கள், நடுத்தர மக்கள் என்ற அனைவருமே சுதந்திரம் பெற்றிருக்கணும். பெண்களுக்கு நியதி வழங்கப்பட வேண்டும். ஆனால் என் இந்திய திருநாட்டிலும் சரி, தமிழக திருநாட்டிலும் சரி, பெண்களுக்கு புது பாதுகாப்பு, புதுவிதமான பாதுகாப்பு வருவதுடன் சரி, பெண்களுக்கு ஒரு ஒத்துழைப்பான பாதுகாப்பும் சட்டம் நிரவிய ஒரு பாதுகாப்பும் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது நம்மால் மிகையாகாது. ஏனென்றால் இன்று காஷ்மீரும் குஜராத்திலும் மகாராஷ்டிராவிலும் நடக்கும் பெண்களுக்கு நடக்கும் அவல நிலை என் நாட்டிலும் என் மண்ணில் நடக்காது. தன் கூட்டை விட்டு செல்லும் பொழுது ஒரு சிறு இறகையாவது விட்டு செல்லும். அதுபோல் என் வீரமங்கை வேலுநாச்சியார் போல் பல வீர பெண்மணிகள் அவர்கள் இறக்கும் பொழுது அவர்களுடைய வீரத்தையும் விவேகத்தையும் இந்திய திருநாட்டிலும் இத்தமிழக திருநாட்டிலும் புதைத்து சென்றார்கள் என்று கூறினால் அது நம்மால் இன்றும் ஒரு ஆச்சரிய சம்பந்தமாகத்தான் இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும். ஒரு பெண்ணுக்கு ஏன் அவல நிலை ஏற்படுகிறது என்று நாம் சிந்தித்தால், ஒரு ஆண் மறுமணம் செய்துவிட்டால் அந்த பெண்ணை சரியில்லாமல் என்று குற்றம் சாட்டும் நீ, அந்த ஆண் சரியில்லை என்று ஒரு பெண் மறுமணம் செய்து கொண்டால் அந்த பெண்ணுக்கு அவல பெயரை சூட்டுகிறாயே, இதுதான் பெண்களின் முன்னேற்றமா என்று கேட்டால், பெண்கள் தனியாக சகித்துக் கொள்ளும் அனைத்தும். இன்று கணவன் அவல பெயரை அவர் பெண்ணுக்கு சூட்டுகிறான், ஒரு கை குழந்தையுடன் அந்த பெண் இருக்கிறாள் என்று சொல்ல போனால் அந்த பெண் முன்னேறி இன்று டிஎன்பிஎஸ்சி அந்த குரூப் 4 குரூப் 2 எக்ஸாம்ல பாஸ் பண்ணி இன்று உலகை ஆள்ற அளவுக்கு சாதிக்கிற அளவுக்கு அவர்கள் வளர்ந்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது பெண்களின் முன்னேற்றமாகத்தான் நான் பார்ப்பேன்.
பெண்கள் நாடாள வந்தார்கள். கல்வி கற்க வேண்டும் என்று முழங்கியது அரசாங்கம். கற்பதனாலே நம் நாட்டின் நிலையோங்கும் பெண்கள். பெண்கள் கல்வி கற்றாங்க, கல்வி கற்று உயர்ந்தாங்க என்பது பழமொழி. பெண்களை படிக்க வாங்க படிக்க வாங்கன்னு சொல்லிக்கிருந்தது அந்த காலம். இன்று படிச்சு அதிகாரத்துறையில ஒரு ஆணா இருந்தாலும், எவ்வளவு சட்டம் படித்தவனாக இருந்தாலும், ஒரு எவ்வளவு வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும், ஒரு பெண் ஆளுமையில் அவர்களுக்காக காத்திருந்து அவர்களிடம் கையெழுத்து வாங்கும் நிலைமை வந்திருந்தால் பெண் ஆளுமைகளாகத்தான் திகழ்ந்து இருக்கிறார்கள். என் இந்திய திருநாட்டில் பெண்கள் போற்றப்பட்டுத்தான் உள்ளார்கள். பெண்களில் முன்னேற்றம் நம் இந்திய சரித்திரம் சொல்லும். வருங்காலம் பெண்களின் தாயாக நான் என்னை பெற்றவளும் தாய்தான், என்னுடன் பிறந்தவளும் தாய்தான் என்று கூறி பெண்மையை போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.